செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் பி எம் கிசான் திட்டம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள், தூத்துக்குடியில் பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்ட புதிய விமான நிலையத்தின் போக்குவரத்து சேவைகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் பிரதமரின் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் நேற்று விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாவது தவணைத் தொகையாக இரண்டாயிரம் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள்.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி உதவி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதி உதவியை அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இருபதாவது தவணையாக வழங்கப்பட்ட நிதியுதவி திட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இந்த நிதியுதவி திட்டத்தின் மூலம் விவசாயிகள் தங்கள் வேளாண்மை சாகுபடிக்கு வேளாண் இடுபொருட்கள் வாங்க மிகவும் பயனுள்ளவையாக அமையும் என்று விவசாயிகள் கூறினார்கள்.
என்னுடைய பெயர் வந்து எம்ஜி அன்பு. ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது. ரெண்டு ஏக்கரில் வந்து ஒரு ஏக்கரா வந்து ஏடிடி முப்பத்தேழு தற்சமயம் பயிர் சாகுபடி பண்ணியிருக்கிறேன். விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த பணம் உதவியாக இருக்குது. ஏர் ஓட்டுறதுக்கு, உரம் தெளிக்கிறதுக்கு, மேற்கொண்டு உழவு செய்கிறதுக்கு இந்த பணத்தை வச்சு விவசாயத்தை மேலும் வளர்க்கணுன்னு ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு. அது போல் உதவி பண்ணும்போது விவசாயம் நிறைய சாகுபடி பண்ணலான்ற ஒரு உற்சாகம் தோண்டி இருக்குது.
இப்போ மூணு தவணையாக காசு வந்துனே இருக்குது. உடனே அங்கே போட்ட உடனே மெசேஜ் வந்துடுது. எனக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு உரம் வாங்க, பூச்சி மருந்து வாங்குறதுக்கு தேவையான இதுக்கு நல்ல பயனாக இருக்குது.
விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் காரணமாக வேலூர் மாவட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். குறிப்பாக பி எம் கிசான் நிதி உதவி திட்டத்தின் மூலம் தற்பொழுது விவசாயிகள் சாகுபடியின் பரப்பளவை அதிகரித்து அதன் மூலம் அதிக அளவில் பயிர் சாகுபடியை செய்து வருகின்றனர். வேலூரிலிருந்து மோகன்.
விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்குதல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேரலையில் தொகுத்து வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு இருபதாவது தவணை பிரதமர் கிசான் சம்மான் நிதி வழங்கும் நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு காணொலி மூலம் காண்பிக்கப்பட்டது. மத்திய அரசின் வேளாண் திட்டங்கள் குறித்தும் வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் எடுத்துரைத்தனர். விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களும் அதன் செயல்முறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் பத்து ஊராட்சி ஒன்றியங்களை சார்ந்த நானூத்தி எழுபத்தி ஒன்பது கிராமங்களில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது விவசாயிகள் இத்திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு விவசாயிகள் தகுதி உடையவர்களாக கருதப்பட்டு அவர்களுக்கு இருபதாவது தவணை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பிரதமர் விடுவித்த நிதி தங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துள்ளதாகவும் அதற்கான குறுந்தகவல் தங்கள் செல்பேசிக்கு வந்துள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
என் பேர் பழனியம்மா. நான் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் எட்டியாம்பட்டி கிராமத்தில் ஒரு சிறு விவசாயி நான். எங்களுக்கு வந்து பாப்பாரப்பட்டி கேவிகேல வந்து பிஎம் கிசான் திட்டத்தை பற்றி இருபதாவது தவணை வெளிவிடுறதா வந்து எங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணின்னு இருந்தாங்க. போது எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு அறிவிச்சு மெசேஜ் வந்துருச்சு என் ஃபோனுக்கு. அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவர் கொடுக்குற மூன்று தவணை எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என்னுடைய பெயர் ஆர் ஜெயம். கானாப்பட்டி கிராமத்தில் வசித்து வரேன். நான் ஒரு சிறிய விவசாயி. பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய கருணைக்காக கொடுக்கிறார். அருமையான இதாக இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு இப்போ விதைப்பு நேரம். இந்த விதைப்பு நேரத்தில் வந்து விதை வாங்குறதுக்காகவும் உழுவு தொழில் செய்கிறதுக்காகவும் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அடுத்தது வரும்போது செடியினுடைய பராமரிப்புக்காக இன்னொரு தவணையாக கொடுக்க போகிறாரு. ஒரு தரத்துக்கு களை எடுக்கிறதுக்கு மற்றதுக்கெல்லாம் கொடுக்குறாரு. கடைசியாக கொடுப்பது அறுவடை நேரத்துக்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி அவர் மோடிஜி கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்கின்ற விவசாயிகள் கௌரவ நிதி உதவி திட்டம் மேலும் விரிவுபடுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தூத்துக்குடியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட புதிய விமான நிலையத்தில் இன்று முதல் விமான போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் துறைமுகம், சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து போன்ற அனைத்து போக்குவரத்து வசதிகளும் உள்ளன. இந்த போக்குவரத்து கட்டமைப்புகள் அனைத்தும் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் எண்ணூத்தி எண்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. உலக தரத்திலான இந்த விமான நிலையத்தை கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இந்த விமான நிலையத்திலிருந்து விமான சேவை தொடங்கியது. உலக தரத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த விமான நிலையத்தில் விரைவில் பெரிய ரக விமானங்கள் இயக்குவதற்காகவும் சர்வதேச விமான நிலையமாக உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக விமான நிலைய இயக்குனர் காட்வின் தெரிவித்தார். சென்னையிலிருந்து இன்று இங்கு வந்து இறங்கிய பயணிகளுக்கு மலர் கொடுத்து இனிப்புகள் வழங்கி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி வழி அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விமான நிலையம் மிகவும் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பயணி தெரிவித்தார்.
வணக்கம், என்னோட பேரு கோமதி பெரிய திருவடி.
நான் born and brought up in Tirunelveli, settled in U S. நான் அடிக்கடி வந்து போவேன். இந்த தடவை என்னோட டீம்ல உள்ள பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸா மலேசியா கூட்டு போயிட்டு வந்தோம். அதுக்காக இங்க வந்திருந்தேன். இப்ப திரும்ப சென்னை போறேன். சர்ப்ரைஸ் என்னன்னா, நாங்க வரும்போது நான் கேட்டேன், என்ன புது ஏர்போர்ட் வந்து நம்ம மோடிஜி ஓபன் பண்றாரு, எப்போ வந்து இது ஓபன் பண்ண போறாங்க, நம்ம அதுல போவோமா அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து நாங்க சின்ன ஏர்போர்ட் வழியா தான் வந்தோம். இன்னைக்கு திரும்ப வரும்போது ஜஸ்ட் டோல்ட் அஸ் மூவ், இந்த சைடு திரும்புங்க அப்படின்னு சொன்னாங்க. So we are very excited. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. கேக் எல்லாம் கட் பண்ணி ஏர்போர்ட் அப்படியே பக்காவா இருக்குது. நம்மளோட பாரம்பரிய கலைகள் அதெல்லாம் வந்து பெயிண்டிங் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு நல்ல ஃபீல், நம்ம திருநெல்வேலி ஃபீல், தூத்துக்குடி ஃபீல் எல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. So we are very excited. முதல் நாள் இந்த ஏர்போர்ட்ல இருந்து கிளம்ப போறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
மேம்படுத்தப்பட்ட சாலை கட்டமைப்பு காரணமாக தளவாட செலவினங்கள் பெருமளவு குறைந்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் இருநூற்று எழுபத்து இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இருபத்தி ஒன்பது தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் நான்காயிரம் கிலோமீட்டராக இருந்த தேசிய நெடுஞ்சாலை தற்போது எட்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டராக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். உள்கட்டமைப்பு சார்ந்த பொருளாதார வளர்ச்சியில் மத்திய அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாக திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு மிக்கது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள கருத்தில், இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நாட்டின் ஏற்றுமதி அதிகரிக்கக்கூடும் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஜவுளித்துறை, காலணி, நகை, கடல்சார் உணவு ஆகியவை இங்கிலாந்து சந்தைக்குள் எளிதாக நுழையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் வாயிலாக விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் பயன்பெறுவர் என்றும் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். விவசாய சட்டங்களை எதிர்த்து போராடியதற்காக காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல்காந்தியை மறைந்த முன்னாள் அமைச்சர் அருண் ஜேட்லி மிரட்டியதாக கூறிய கருத்து உண்மைக்கு புறம்பானது என்றும் வெறுக்கத்தக்க அரசியல் என்றும் மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், மக்களவையில் வேளாண்மை தொடர்பான மசோதாக்கள் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்டதாகவும், ஆனால் அருண் ஜேட்லி ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மறைந்ததாகவும், இவ்வாறு இருக்க மறைந்த அருண் ஜேட்லி அவர்கள் காங்கிரஸ் தலைவரை மிரட்டியதாக கூறுவது மலிவான அரசியல் என்று திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். லட்சத்தீவில் பல நூற்றாண்டு காலமாக நிலவி வந்த கடுமையான குடிநீர் பற்றாக்குறை தற்போது நீங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், அரபிக்கடலில் உள்ள ஒரு சிறிய தீவான லட்சத்தீவில் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் பல்லுயிர் பெருக்கம் கொண்ட தீவுகளில் ஒன்று என கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் எடுக்கப்பட்ட உறுதியான நடவடிக்கை மூலம் லட்சத்தீவில் இன்று போதுமான அளவு தண்ணீர் மட்டுமல்லாது இன்று நீர் உபரியாக உள்ளதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.